அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்கள் மனதை ஐந்து விதமான துரோகிகள் இருக்கிறார்கள் கெடுப்பதற்காக. உங்கள் மனம் கெட்டுப் போவதற்கு இந்த ஐந்து பேர் தான் காரணமாக இருக்கிறார்கள். யாருங்க அஞ்சு பேரு? எங்களுக்கு துரோகிகளா? உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஐந்து துரோகிகள் இருக்கிறாங்க. நான் யாருக்கும் நான் துரோகம் பண்ணலையே, யாரையும் நான் ஏமாத்தலையே, யாரையும் நான் மோசம் பண்ணலையே, அப்ப எனக்கு மட்டும் எப்படி அஞ்சு துரோகிகள் இருக்கிறார்கள் நீங்க கேட்கறீங்க இல்லையா? ஒவ்வொரு மனிதருக்கும் அவர்களுக்கு தெரியாமல் அஞ்சு விதமான துரோகிகள் இருக்கிறார்கள். அவங்கதான் அவர்களை ஒரு சிறந்த மனிதனாக உருவாக விடாமல், ஒரு நல்ல மாமனிதனாக உயர விடாமல் தடுக்கிறார்கள், சதி செய்கிறார்கள், துரோகம் செய்கிறார்கள், குழி தோண்டுகிறார்கள், வஞ்சிக்கிறார்கள். இவ்வளவு செய்யறாங்களா அவங்க? ஆமா, செய்யறாங்க. உங்களை வளரவிடக்கூடாது என்பதில் ஒரு குறியாக இருக்கிறார்கள். அதுதான் அவங்களுடைய செயலாகவே இருக்கிறது, பொழுதுபோக்காகவே இருக்கிறது. யார் தாங்க அந்த அஞ்சு பேரு? நானும் யோசனை பண்ணி பார்க்கிறேன், எனக்கு அஞ்சு பேர் துரோகிகளே இல்லையே. நீங்க சொல்றீங்கல்ல, இருக்கிறாங்க, உங்ககிட்டயே இருக்கிறாங்க. அவர்கள் தான் ஐந்து புலன்கள்: மெய், வாய், கண், மூக்கு, செவி. இந்த அஞ்சு துரோகிகள் தான் உங்களை வளர விடாம, உங்களை உயர விடாம, உங்களை ஒரு உயர்ந்த மனிதனாக மாற விடாம, ஒரு நல்ல சிறந்த மனிதனாக உருவாக்க விடாம தடுத்து கொண்டே இருக்கிறார். இந்த அஞ்சு துரோகிகள் செய்யற அட்டகாசங்கள் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. நீங்கள் எப்போதெல்லாம் மன சோர்வடைகிறீர்களோ, எப்போது மனம் சோம்பலாக இருக்கிறதோ, அப்போது உங்களுடைய ஆட்டம் அளவுக்கு அதிகமாக இருக்கிறது.
அவங்க உங்களை பிச்சு எடுத்துடுறாங்க. என்ன, மனதில் எந்த ஒரு எண்ணத்தையும் ஒரு குறிக்கோளையும் ஒரு லட்சியத்தையும் நோக்கி உங்களை போக விடாம அவர்கள் தடை செய்கிறார்கள். உங்க மனசுல நல்ல உயர்ந்த எண்ணங்கள், சிறந்த எண்ணங்கள் உருவாகாம தடுக்கிறாங்க. நீங்களும் முயற்சி செய்து பார்க்குறீங்க, ஆனா அவர்கள் தான் வெற்றி பெறுகிறார்கள். உங்க கண் இருக்கு, அது ஒரு பாடலே இருக்கு, கண் போன போக்கெல்லாம் போகாதீங்க, கால் போன போக்கெல்லாம் போகாதீங்க. அப்போ கண் போற இடமெல்லாம் உங்க கால் போச்சுன்னா உங்க வாழ்க்கை சீரழிந்து விடுகிறது. இந்த கண் என்ன பண்ணுது? பல காட்சிகளை பார்க்க வைக்கிறது, பல காட்சிகளை ரசிக்க வைக்கிறது. அதனால ஒரு ஆசைகளை உருவாக்குகிறது, பேராசைகளாக அவற்றை மாற்றுகிறது. இப்போ உங்களுடைய மனம் திசை மாறி போகுது. கண்ணு முதல்ல அந்த செயலை செய்கிறது. அப்ப அடுத்தது செவி, காது, இது கண்டதை கேட்க வைக்குது. அது நமக்கு தேவையில்லை. யாரோ ரெண்டு பேர் பேசினுங்கிறான், ஆனா அவன் என்ன பேசுறான்றத உன்னிப்பா அந்த காது போய் கேட்க வைக்குது உங்களை. அவன் எதனா பேசின்னு போறான், நமக்கு என்ன அதை பத்தி? இப்ப அவனுடைய பேச்சை எடுத்துன்னு வந்து உங்க காதுல போட்டு உங்களை என்ன பண்ணுது? அது திசை திருப்புகிறது. ஒரு பஸ்ல போறீங்க, ரெண்டு பேர் தொண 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 தொணன்னு பேசின்னு வரான். அது நமக்கு தேவையில்லாத பேச்சு, அது பயனில்லாத பேச்சு. ஆனா நம்ம காது அது என்ன பண்ணுது? ஆஹா, அது உனக்கு தேவைன்னு எடுத்துன்னு வந்து நம்ம காதுக்குள்ள விழ வச்சு நம்மளை வேறு ஒரு சிந்தனையில் அதை திசை திருப்புகிறது. உங்களுடைய சிந்தனை சும்மா இருக்கக்கூடாது. நீங்க மன அமைதியா இருக்கக்கூடாது. மன அமைதியா இருந்தா இந்த புலன்களுக்கு அது பொறுப்பதில்லை. அப்ப எதையோ ஒண்ணு பேசுறான், அதை பற்றி நீங்கள் சிந்திக்கிறீர்கள் இல்லையா? இந்த நாசி இருக்குது, மூக்கு, வாசனைகளை பார்த்து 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 அந்த வாசனைகளின் மீது ஒரு நாட்டத்தை, ஒரு ஆசையை ஏற்படுத்துகிறது. வாய் இருக்குது பாருங்க, அந்த நாக்கு ருசிக்காகவே வாழ்வது போல வாழ்கிறது. எதுக்காக பிறந்தோம்? நல்லா சாப்பிட்டு சாவுவதற்காக தானே பிறந்தோம் சொல்றாங்க இல்லையா?
அப்போ கண்டதை தின்பவன் குண்டனாவான்னு சொல்றாங்க தமாஷா இல்லையா? அப்போ இந்த நாக்குக்கு அடிமையை படுத்துக்கிறது உங்களை. இன்றைய காலகட்டத்துல இந்த நாக்கு தான் ஒரு பெரிய ரோல் மாடல் பண்ணுது உங்ககிட்ட. எதெல்லாம் துணை சொல்லுது பாருங்க. அந்த ருசிக்காக உங்களை வேறு நல்ல ஒரு உயர்ந்த சிந்தனைக்கு போக விடாத இந்த ருசியானது உங்களை தடுக்கிறது. வீணான பேச்சு இந்த வாய். ஏதாவது அதனால உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குதா கேளுங்க. கத்தி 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 ஆவியே போச்சுன்னுவான். அது போல தொண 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 தொணன்னு பேசுற. ஏன்னா உங்க மனம் அமைதியாக இருப்பது அவங்க வாய்க்கு பிடிக்கிறது இல்லை. இந்த உடல் உணர்ச்சிகளாலும் உணர்வுகளாலும் தூண்டப்பட்டு அது தவறான உறவுகளை நாட வைத்து வாழ்க்கையையே அழித்து விடுகிறது. தினசரி பேப்பர் எல்லாம் பாக்குறீங்கல்ல, திருமணம் ஆகி இருக்குது, ஆனாலும் வேறு ஒருவரோடு தொடர்பு, அவனோட சேர்ந்து கணவனை கொல்வது என்பது இன்று ஒரு பேஷனா மாறிடுச்சு வாழ்க்கையில இல்லையா? அப்ப இந்த ஐம்புலன்கள் நம்ம என்ன பண்ணுது, ஒரு நல்ல உயர்ந்த மனிதனாக நல்ல மனிதனாக நம்ம அவதாரமா மாறுவானா? அவதாரங்கள் இந்த புலன்களை எல்லாம் தன்னுடைய கட்டுக்குள் கொண்டு வந்து அடக்கி வச்சாங்க. நம்மால அந்த அளவுக்கு அடக்க முடியாதுதான். ஏன்னா அதுக்கு ஒரு முயற்சி தேவை, பயிற்சி தேவை, நெடுங்கால டிராவல் தேவை. ஆனா நம்மால முடியல. ஏன்னா நாம் புலன்கள் சொல்வதுதான் கேட்கிறோம். கண்ணு கண்டதே காட்சி, கொண்டதே கோலம். அதனால அப்படி போயின்னு இருக்கிறோம் நம்ம. அப்ப இந்த ஐந்து புலன்களை ஓரளவாவது நீங்க கட்டுப்படுத்தலாம் இல்லையா? அப்படி ஓரளவுக்கு கட்டுப்படுத்தினா ஒரு சிறந்த மனிதனாக வாழ முடியும் இல்லையா? எப்போவாவது நினைச்சு பார்த்துருக்கிறீங்களா? நம்ம ஒரு நல்ல மனிதனா வாழ்ந்துடணும், இறைவன் நமக்கு நல்ல ஒரு பிறப்பு கொடுத்திருக்கிறான், இந்த அற்புதமான பிறப்பை ஒரு நல்ல மனிதனாக வாழ்ந்து நாம் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைச்சிருக்கீங்களா? இல்லையே. அப்போ இந்த புலன்களுக்கு நீங்கள் அடிமைப்பட்டு வாழ்கிறீர்கள். அதனால இது என்ன ஆகுது? துரோகங்களை செய்வதில் நம்பர் ஒன்னாக அது இருக்கிறது. இதுங்க அஞ்சு சேர்ந்து செய்யற துரோகத்துல நீங்க என்ன பண்றீங்க? புதைக்குழியில் சிக்கிக் கொள்கிறீர்கள். அப்போ மனம் அமைதியாக இருப்பதற்கு பதிலாக மனதில் புயலை கலப்பி ஒரு பெரிய போராட்டத்தை நடத்துவையே அதுகள் சுகம் காண்கிறது. அப்போ முதல்ல வெளியே இருக்கிற துரோகிகளை அழிக்கிறதுல நமக்கு வாழ்க்கை ஒரு வெற்றி வெற்றியாளன் என்று கூற முடியாது. வெளியே இருக்கிறான் எதிரி, அவன் அழிச்சிட்டா நீ ஜெயிச்சிட்டேன்னா அது கிடையாதுன்றாங்க சித்தர்கள். என்ன சொல்றா, உனக்குள் இருக்கிற எதிரிகளை, உனக்குள் இருக்கிற துரோகிகளை எவன் ஒருவன் அதை நேரடியாக சந்தித்து அவர்களை தோற்கடித்து வெற்றி பெறுகிறானோ அவனே ஒரு சிறந்த மனிதனாக, ஒரு மாமனிதனாக, ஒரு மகேசனாக, ஒரு அவதாரமாக மாறுகிறான் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். முதல்ல உங்ககிட்ட இருக்கிற எதிரிகளை அழிங்க, உங்ககிட்ட இருக்கிற துரோகிகளை அழிங்க. அப்போ வாழ்க்கையில மற்ற எதிரிகள் எல்லாம் உங்களை விட்டு விலகி போய் விடுவார்கள். அப்போ வாழ்க்கை ஒரு பெரிய மாபெரும் வெற்றி பெற்றவனாக, ஒரு சிறந்த மனிதனாக உங்களால் மாற முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.